ஓம் நம சிவாய நமக. அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன். பேரன்பு கொண்ட பெருமக்களே, நமஸ்காரம். இறைவன் நமக்குள்ளே எக்கச்சக்கமான அற்புதங்களை வைத்து நம்மை படைத்திருக்கிறார். நமக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய மருத்துவரை வைத்திருக்கிறார். நீங்கள் மருத்துவத்துக்கு சென்றோ அல்லது ஒரு மருத்துவ கடைக்கு சென்றோ மருந்து கடைக்கு சென்றோ வாங்க வேண்டிய தேவையில்லை என்று நமக்குள்ளேயே ஒரு பெரிய மருத்துவரை வைத்திருக்கிறார். நமக்குள்ளே பஞ்சபூதங்களை வைத்திருக்கிறார். நம்முடைய விரல்களிலே ஒரு பெரிய மருத்துவரை வைத்திருக்கிறார். நம்முடைய விரல்களில் முத்திரைகள் என்று ஒன்று உண்டு. அந்த முத்திரைகளை வைத்தே உங்களை நீங்கள் பல விஷயத்திலே குணப்படுத்திக் கொள்ளலாம் என்று வைத்திருக்கிறார். முத்திரைகளை பற்றி இன்றைக்கு யூடியூப்லே எக்கச்சக்கமான உரைகள் உண்டு, எக்கச்சக்கமான வீடியோக்கள் உண்டு, அது சம்பந்தமான அடிப்படை பேசிக்ஸ் எல்லாமே உண்டு. நான் முத்திரைகளை பற்றி யூடியூப்லே அதிகமாக இல்லாத விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தையும் நான் செய்து கொண்டிருக்கிற முத்திரைகளில் ஒரு சில எடுத்து உங்களுக்கு ஆன்மீகத்திலே ஏற்றம் தருகிற, ஆன்மீகத்திலே உங்களை தூக்கி கொண்டு போகிற ஒரு சில முத்திரைகளை உங்களிடம் பேசுவதற்காக இங்கே அமர்ந்திருக்கிறேன். ஒரு ஆறு முத்திரையை பற்றி உங்களிடம் கடத்துவதற்காக அமர்ந்திருக்கிறேன். அந்த முத்திரைகள் நிச்சயமாக உங்களை ஆன்மீகத்திலே ஒரு உயர்ந்த நிலைக்கு ஏற்றிச் செல்லும் என்பது சத்தியம். அதற்கு முன்பாக அடிப்படை உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் ரத்தின சுருக்கமாக ஒரு சில விஷயங்களை சொல்லிவிட்டு அந்த ஆறு முத்திரைக்கு நான் வருகிறேன். முதலிலே இது வலது கை, இது இடது கை. நம் உடலிலே சூரியன் என்று ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது, சந்திரன் என்று ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த சூரியன் வந்து வடக்கலை என்று சொல்வார்கள், சந்திரனை இடக்கலை என்று சொல்வார்கள். இந்த வடக்கலை என்ன பண்ணும்னா நம்ம உடம்புல உஷ்ணத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த இடக்கலை வந்து நம்ம உடம்புல வந்துட்டு குளிர்ச்சியை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். இது ஒண்ணு ஒண்ணு ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த உடம்பு வந்துட்டு ஒரு கட்டத்துல சூடாகிக்கிட்டே வரும், அது நிப்பாட்டிட்டு அடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷம் குளிர்ச்சி ஆகிக்கிட்டே வரும். சரியா? இந்த வடக்கலையும் இடக்கலையும் இந்த சூரியனும் சந்திரனும் நம் உடல் முழுவதும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அதுல ரொம்ப ஆச்சரியம் பாருங்க, பகவான் வந்துட்டு அந்த நரம்புகளிலே அப்படியே கொண்டு வந்து இந்த வலது கையிலே அப்படியே முடிக்க வச்சிருக்கிறாரு. அந்த நரம்புகள் எல்லாம் சூரிய மண்டலத்தை சார்ந்த நரம்புகள். அதே போல இந்த இடது கையில வந்து கரெக்டா நரம்புகளை எல்லாம் அப்படியே வந்து பினிஷ் பண்ணி விட்டுருக்கிறாரு. அதெல்லாம் சந்திர மண்டலத்தை சார்ந்த நரம்புகள். இப்போ இதுக்குள்ளேயும் உள்ள சப்டிவைடு பண்ணி வச்சிருக்கிறாரு, உட்புரு உட்பிரிவுகள் பண்ணி வச்சிருக்கிறாரு. அது என்னன்னா பஞ்சபூதங்கள். அதனாலதான் நம்ம கையில ஐந்து ஐந்து விரல்கள். அப்போ மற்ற ஜீவராசிகளுக்கெல்லாம் மூன்று விரல் இரண்டு விரல். மனிதன் தான் மனிதன் தான் பகுத்தறிவிலே ஆன்மீகத்திலே உச்சத்தை தொடுவதற்காக இதெல்லாம் வடிவமைத்திருக்கிறார்கள் என்பதனால் நம் கைகளிலே இரண்டு கைகளிலே சூரிய சந்திர மண்டலத்திலே பஞ்சபூதங்கள் உள்ளன. அதுல நல்லா உத்து பாருங்க, இந்த விரல் நிலம் அப்படி ஆரம்பிக்கிறது. மோதிர விரல், இந்த மோதிர விரல் நிலமாக ஆரம்பமாகி நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதை தானே நம்ம எப்பவுமே சொல்லுவோம். அந்த ஆர்டர்லேயே உங்களுக்கு மனப்பாடம் பண்றதுக்கு நான் சொல்றேன். இது நிலம், இது நீர், இது நெருப்பு, இது காற்று, இது ஆகாயம். இதை மறந்துடாதீங்க. மோதிர விரல்ல இருந்து ஆரம்பியுங்கள். இடது கையிலும் அதேதான். இது நிலம், இது நீர், இது நெருப்பு, இது காற்று, இது ஆகாயம். இந்த இரண்டு விரல்களிலேயுமே இந்த இரண்டு பஞ்சபூதங்களும் இப்படியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்போ நிறைய முத்திரைகள் இருக்கின்றன, எக்கச்சக்க ஆயிரக்கணக்கான முத்திரைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு முத்திரையும் நமக்கு பயன்பற்றவை தான். நமக்கு ஒவ்வொரு முத்திரையும் ஒவ்வொரு விதத்திலே நம்மை முன்னேற்றிக் கொண்டே செல்கிற முத்திரைகள் தான். ஆனால் ஆன்மீகத்திலே அப்படின்னு என்னுடைய அனுபவத்திலே உங்களுக்கு நான் ஒரு ஆறு முத்திரைகளை சொல்லிக் கொடுக்கலாம் என்று நான் அமர்ந்திருக்கிறேன். முதல் முத்திரை, அப்படியே என் கையை பாருங்கள். என் கைகளிலே நிலத்தை வைத்திருக்கிறேன், நீரை வைத்திருக்கிறேன், ஆஹ் நெருப்பை வைத்திருக்கிறேன், இங்கே ஆஹ் வாயுவை வைத்திருக்கிறேன், இது ஆகாயத்தை வைத்திருக்கிறேன். இங்க பாருங்க, இது என்னுடைய வாயு, இது என்னுடைய ஆகாயம். சரியா? இந்த வாயுவையும் இந்த ஆகாயத்தையும் அப்படியே கொஞ்சம் மாற்றி இந்த வாயுவை இந்த இடது கையிலே இருக்கும் ஆகாயத்தோடும் இடது கையிலே இருக்கும் வாயுவை வலது கையிலே இருக்கும் ஆகாயத்தோடு இணைத்து வைத்துவிட்டு, சரியா, இதை ஒரு லூப்பாக அப்படியே உருவாக்கிவிட்டு அப்படியே கீழே இருக்கும் இரண்டு விரல்கள், இது நிலம், இது நீர், இடது கையிலே, இது வலது கையிலே, இது நிலம், இது நீர். இந்த நிலத்தை, வலது கையிலே இருக்கும் நிலத்தை இந்த நீரோடு இணைத்து, வலது கையில இருக்கும் இந்த நீரை, இந்த சுண்டு விரல், சரியா, இடது கையில இருக்கும் இந்த நிலத்தோடு இணைத்து இப்படி நீங்கள் இணைத்தீர்கள் என்றால் நல்லா இந்த நுனிப்பகுதி பார்த்தீங்கன்னா கரெக்டா இந்த விரலுடைய இந்த நுனிப்பகுதியில வந்து இப்படி ஒட்டிட்டு இருக்கணும். இப்படியெல்லாம் ஒட்டக்கூடாது, இப்படியெல்லாம் ஒட்டக்கூடாது, இப்படியெல்லாம் வைக்கக்கூடாது. கரெக்டா நுனியும் நுனியும் ஒட்ட வேண்டும். அப்பதான் அந்த மின்சாரம் கரெக்டாக வேலை செய்யும். அப்போ இந்த நிலம் இந்த நீரோடு வந்து ஒட்டி கொண்டு, இந்த நிலம் இந்த வலது கையோடு நீரோடு இப்படி ஒட்டி கொண்டு இப்படி ஒன்றை உருவாக்கினீர்கள் என்றால் இது ஒரு லூப் ஒன்று உருவாகும். இப்போ நான் முன்னே செய்ததையும் பின்னே செய்ததையும் நான் சேர்த்து செய்கிறேன். பாருங்கள், கரெக்டா பார்த்தீங்கன்னா மேலே நான் சொன்ன இந்த ஆகாயம், இடது கையின் ஆகாயம் வலது கையின் காற்றோடும், இடது கையின் காற்று வலது கையின் ஆகாயத்தோடும் இணைந்து, அதே போல கீழே பார்த்தீங்கன்னா வலது கையின் நிலம் இடது கையுடைய நீரோடு சேர்ந்து, இடது கையின் நிலம் வலது கையின் நீரோடு சேர்ந்து ஒரு ரெண்டு லூப்பு உருவாயிருக்கிறா. அதுக்கப்புறம் இந்த கட்டவரலும் இந்த கட்டவரலும் நெருப்பு. அந்த நெருப்பு அப்படியே ஒரு லூப் கிரியேட் பண்ணக்கூடாது, அது தானாக அப்படியே தொங்கிக் கொண்டிருக்க வேண்டும். இப்போ மூணு இருக்குது இந்த முத்திரையில, மூணு இருக்குது. ஒன்னு ஆகாயமும் காற்றுமாக சேர்ந்து, இது ரெண்டும் ஆகாயமும் காற்றுமாக சேர்ந்து ஒரு வட்டம் போட்டிருக்குது. அடுத்தது இந்த நிலமும் நீருமாக சேர்ந்து ஒரு வட்டம் போட்டிருக்குது. மூணாவது இந்த நெருப்பு தானாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த முத்திரைக்கு பெயர் சுரபி முத்திரை என்று சொல்வார்கள். இந்த முத்திரையை நீங்கள் ஒரு நாளைக்கு இரண்டு முறை இதே போல இப்படி பிடிச்சுக்கிட்டு அப்படியே மெதுவாக உங்கள் தொடைக்கு கீழே இப்படி தொடைக்கு மேலே அப்படி இப்படி வச்சுட்டு அப்படியே ஒரு இருபது நிமிடம், பதினைந்திலிருந்து இருபது நிமிடம் அப்படியே நீங்கள் வைத்து விட்டீர்கள் என்றால் காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை இந்த சுரபி முத்திரை செய்யும் பொழுது என்ன ஆகும் என்றால் உங்கள் உடலிலே வாதம், பித்தம், கபம் என்று மூன்று விஷயங்கள் இருக்கின்றன. இப்போ நான் இந்த ஆகாயத்தையும் காற்றுவையும் சேர்த்து ஒரு லூப்பு போட்டேன் தெரியுமா, அது வந்துட்டு வாதம். இந்த கீழே நிலத்தையும் நீரையும் சேர்த்து ஒரு லூப்பு போட்டேன் தெரியுமா, அதுக்கு பேர் வந்துட்டு கபம். அடுத்து இந்த நெருப்பை மட்டும் தனியா விட்டேன் தெரியுமா, இதுக்கு பேர் வந்து என்னன்னா அந்த நெருப்பு வாதம் பித்தம். அப்போ வாதம், பித்தம், கபம் இது மூன்றும் அப்படியே இந்த இடத்திலே ஒரு நேர்கோட்டில் இந்த முத்திரை மூலமாக வந்து சேருகிறது எனும் பொழுது உங்கள் உடலிலே வாதம், பித்தம், கபம் மூன்றுமே ஏற்றமும் ஆகாமல் இரக்கமும் ஆகாமல் மூன்றுமே சமநிலையில் வந்து நிற்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரே, மிகினும் குறையினும் நோய் செய்யும் என்பது போல இந்த வாதம், பித்தம், கபம் இது மூன்றும் மிகு மிகாமலும் குறையாமலும் மூணுமே சமமா உங்க உடம்புல இருக்கிறதுக்கு இந்த சுரபி முத்திரை வகை செய்கிறது. அது வகை செய்யுதா, சும்மா அடிச்சு விடுறாங்களா என்று கேட்டால் என் அனுபவத்தில் சொல்கிறேன், நான் இதை பல வருடங்களாக செய்து கொண்டிருக்கிறேன். நான் உங்களுக்கு ஒரு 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 அதிசயத்தை நான் சொல்கிறேன். எனக்கு காய்ச்சல் வந்து முப்பது வருஷம் ஆச்சு. இன்னைக்கு எனக்கு வயசு நாற்பத்தஞ்சு. இன்னும் சொல்லப்போனா அப்ப கடைசியில வந்த காய்ச்சல் பதினைந்து வயதுலா என்று கேட்டால் அதுவும் இல்லை. அதற்கு முன்பாக முப்பது வருடங்களுக்கும் மேலாக எனக்கு காய்ச்சல் வரவே இல்லை. இப்பொழுது கூட நான் ரோட்ல தான் படுத்து தூங்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒருபோதும் காய்ச்சல் வந்ததே இல்லை. அதற்கு இந்த முத்திரை மிக மிக அற்புதமாக உதவி செய்கிறது. நான் இன்றைக்கும் இந்த முத்திரையை நான் ஒவ்வொரு நாளும் நான் பிடித்து கொண்டிருக்கிறேன். இப்போ இந்த முத்திரை பிடிக்கும் பொழுது வாதம், பித்தம், கபம் அது நேர்கோட்டில் வருகிறது. அது ஆன்மீகத்துக்கு மிக மிக தேவை. ஏனென்றால் உடலை வைத்துத்தான் நீங்கள் உங்கள் ஆன்மீகத்தை வளர்க்க முடியும், திருமூலர் சொன்னது போல. அடுத்த முத்திரைக்கு செல்லலாம். இந்த முத்திரை என்னன்னா, உங்க உடம்புல உங்க மனசுல வளர்ற நெகட்டிவிட்டி. என்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்டார், சுவாமி எனக்கு கோபம் ஜாஸ்தி வருது, என்ன பண்றது, என்ன முத்திரை பிடிச்சா எனக்கு கோபம் குறையும் அப்படின்னு. உங்க உடம்புல இருக்கிற உங்க மனசுல இருக்கிற நெகட்டிவிட்டி, தேவையில்லாத உணர்வுகள், பீடு பிடிச்ச மாதிரி இருக்கிற அந்த தன்மை, அதை வந்துட்டு என்ன பண்ணா குறையும் அப்படிங்கிறப்ப ஷேப்பனா அப்படின்னு ஒரு முத்திரை, K S E P A N A, ஷேப்பனா முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை இருக்குது. அதை எப்படி செய்வது என்று நான் சொல்கிறேன். இந்த இரண்டு கைகளையும் பாருங்கள், அப்படியே வச்சுக்கோங்க. இந்த இரண்டு கைகளையும் இப்படி ஒன்று சேர்க்கிறீங்க. நான் உங்களுக்கு புரியுறதுக்காக நான் இப்படி வச்சுக்க நான் காட்டுறேன். இதை ஒன்று சேர்த்துட்டு கடைசி இருக்கிற இந்த நீர், இந்த நிலம், இந்த ஆகாயம், இந்த மூன்று விரல்களையும் அப்படியே கோர்த்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டு, இந்த காற்று இருக்கு தெரியுமா, இந்த ஆள்காட்டி விரல், இதை மட்டும் முழுவதுமாக ஒன்றோடு ஒன்று அப்படி உடலோடு உடலாக ஒட்டி கொண்டிருப்பது போல வச்சுக்கிட்டு இப்படி வச்சு, இந்த கட்டவிரல் இருக்குல்ல, ரொம்ப முக்கியமானது, இதுதான் நெருப்பு. இந்த கட்டவிரல்ல வலது கட்டவிரலை கீழே வைத்து, தப்பா வச்சிடக்கூடாது, இடது கட்டவிரல் தான் மேலே இருக்க வேண்டும். ஏனென்றால் வலது கட்டவிரல் வந்து அந்த வலது கையே வந்துட்டு நெருப்பு சார்ந்தது, ஆஹ் சூரியன் சார்ந்தது. இடது கட்டவிரல் அப்படிங்கிறது சந்திரனை சார்ந்தது. சந்திரன் தான் எப்பொழுதுமே குளிர்ச்சிப்படுத்துவான். அவன் தான் சூரியனிலும் கூட இருக்கிற சூட்டை அமுக்கிவிட்டு குளிர்ச்சிப்படுத்துவான் என்பதனால் வலது கட்டவிரலை கீழே வைத்து இடது கட்டவிரலை அதை மேலே வைத்து இந்த கையை இப்படி பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. எப்படி பிடிக்கணும் தெரியுமா? இந்த ஆள்காட்டி விரல் வந்து பூமியை நோக்கி இப்படி வச்சுக்கிட்டு, இப்படி வச்சு முடிந்த அளவுக்கு அப்படியே உங்க தொடையில இப்படி வச்சுட்டு இப்படி உட்காந்துடணும். அப்படி வச்சுட்டு நீங்க உட்காந்து பாருங்க. இந்த மாதிரி தொடர்ந்து காலையில ஒரு இருபது நிமிஷம், சாயந்தரம் ஒரு இருபது நிமிஷம். இதை நான் இப்படி வச்சு காட்டுறேன், சைட்ல கூட பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இதை நேரில் வச்சீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இப்படி கீழே வேணா பாருங்க, இது இந்த மாதிரி இருக்குது. அப்படிங்கிறப்போ இந்த முத்திரையை இப்படி பிடிச்சிட்டு காலையில ஒரு இருபது நிமிஷம், சாயந்தரம் ஒரு இருபது நிமிஷம் பிடிச்சிங்கன்னா உண்மையிலேயே உடலில் உங்கள் மனதில் நெகட்டிவிட்டி அப்படியே குறைந்து போவதாக, உங்கள் கோபம் குறைந்து போவதாக, யாரையாவது வெட்டணும் குத்தணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் குறைந்து போவதாக நான் உண்மையிலேயே உணர்கிறேன். நானு இப்போ சொன்ன அந்த ரெண்டு முத்திரையும் ரெட்டக்கை முத்திரைகள், ரெண்டு கையை பயன்படுத்தி ஒத்தக்கை முத்திரை நிறைய இருக்குது. இப்போ மூணாவதாக நான் ஒரு ஒத்தக்கை முத்திரை நான் ஒன்று சொல்கிறேன். அது ரொம்ப முக்கியமான முத்திரை. அந்த முத்திரை இதெல்லாம் கூகுளில் இருக்குது, நிறைய வீடியோல சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் என் அனுபவத்தை சேர்த்து சொல்வதற்காக நான் சொல்கிறேன். ஆகாச முத்திரை. ஏற்கனவே சொன்னது போல இந்த விரல்களிலே இதுதான் ஆகாய விரல், இந்த விரல் தான் ஆகாய விரல், இந்த கட்ட விரல் தான் எல்லாத்துக்குமே வந்துட்டு ஆக்டிவேட் பண்ற விரல். இந்த ஆகாய இந்த அந்த ஆகாய விரலை இந்த கட்ட விரலோடு சேர்த்து இப்படி பிடிச்சு நுனியும் நுனியும் இப்படி ஒட்டிட்டு இருக்கணும். இதுல பாத்தீங்கன்னா இப்படி பிடிக்கக்கூடாது, தயவு செஞ்சு இப்படி பிடிக்கக்கூடாது. அந்த முத்திரையே வந்து நிறைய பேர் இப்படி பிடிக்கிறாங்க. எந்த முத்திரையை சொன்னாலும் இப்படி பிடிக்கிறாங்க. இது கிடையாது ஞான முத்திரை, சின் முத்திரைன்னு சொல்றோம்ல, இது கிடையாது சின் முத்திரை. சின் முத்திரை இப்படி இருக்காது. எப்பொழுதுமே ஒரு முத்திரை பிடிக்கும் பொழுது அந்த விரலுடைய நுனியும் இந்த விரலுடைய நுனியும் இப்படி ஒன்று சேர வேண்டும் என்பது போல இந்த ஆகாய முத்திரையை பிடிக்கும் பொழுது இந்த விரலுடைய நுனியும் இந்த கட்ட விரலுடைய நுனியும் இப்படி இருக்கணும். அப்போ இந்த இடத்துல ஒரு சமத்தளம் போல அப்படி படுத்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்ம் ஒன்று உருவாகணும் இந்த இடத்துல. அதே மாதிரி இந்த விரல்லையும் இப்படி பிடிச்சிங்கன்னா தான் கரெக்டாக அந்த கரண்ட் வந்து இந்த விரல்களுக்குள் ஓடும். உங்களுடைய ஆகாச அந்த மின்சாரம் உங்கள் கைகளிலே அப்படியே வரும். இதை ரெண்டையும் வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னா அப்படியே உங்களுடைய தொடையில, இது ஒத்தக்கை முத்திரை, நான் முதல்ல சொன்ன அந்த சுரபி முத்திரையும் ஷேப்பனா முத்திரையும் ரெட்டக்கை முத்திரைகள். இப்போ இது அப்படி தொடையில நான் பார்க்குறேன், தொடையில தான் வைக்கணுமா, ஏன் இப்படி வச்சா என்ன? நான் எப்படி எப்படியோ வச்சு பார்த்துட்டேன், சரியாக வேலை செய்யவில்லை. தொடையில் வைக்கும் பொழுதுதான் அருமையாக வேலை செய்கிறது, அந்த மின்சாரம் வருகிறது. இன்னொன்று முக்கியமான விஷயம், எந்த ஒரு முத்திரையை பிடிக்கும் பொழுதும் முடிந்த அளவுக்கு உங்கள் உடலை ஆட்டவே ஆட்டாதீர்கள். உடலை ஆட்டாமல் இருக்கும் பொழுது அந்த மின்சாரம் உருவாகிறது. அந்த மின்சாரம் உங்கள் உடலுக்குள் வந்து அப்படியே சேருகிறது. அந்த மின்சாரம் சேர்ந்தால்தான் அந்த முத்திரை உங்கள் உடலுக்குள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரி, இப்போ நான் மூணு முத்திரை சொல்லிட்டேன், இன்னும் ஒரு மூணு முத்திரை சொல்லணும். இதுக்கு நடுவில் ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நான் இப்பவே சொல்றேன், மறந்துறதுக்கு முன்னாடி. என்னன்னா, எந்த ஒரு முத்திரையாக இருந்தாலும், அது ரெட்டக்கை முத்திரையாக இருந்தாலும் ஒத்தக்கை முத்திரையாக இருந்தாலும், அந்த முத்திரையை பிடிச்சு முடிச்ச உடனே அடுத்து இம்மீடியட்டா ஒன்று பண்ணணும். அது என்னன்னா, இப்போ இந்த முத்திரை பிடிக்கிறீங்கன்னு வைங்களேன், உடனே என்ன பண்ணணும்னா ஒரு இருபது நிமிஷம் பிடிச்சு முடிச்ச உடனே அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷமாவது இது குப்பரை கவுத்தி போட்டு அப்படியே உட்காரணும். அதுக்கப்புறம் மற்ற வேலையை நீங்க பார்க்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம கம்ப்யூட்டர்ல பண்றோம்ல, அதெல்லாம் நம்ம உடம்புல அதே தான். அதாவது நம்ம உடம்புல இருந்து தான் கம்ப்யூட்டர்ல கொண்டு போயிருக்காங்க போல் இருக்கு. அதாவது இப்படி நீங்க முத்திரை பிடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்க டவுன்லோட் பண்றீங்கன்னு அர்த்தம். எங்க இருந்து டவுன்லோட் பண்றீங்கன்னா இந்த இந்த ஸ்பேஸ்ல இருந்து தான் டவுன்லோட் பண்றீங்க. கரெக்டா இப்படி பிடிச்சோன்னா இது ஒரு இது ஒரு மிஷின். இது இந்த மிஷின் அப்படியே அந்த ஸ்பேஸ்ல இருந்து அப்படியே அப்சர்வ் பண்ணுது, டவுன்லோட் பண்ணுது, இதுவும் டவுன்லோட் பண்ணுது. இப்படி டவுன்லோட் பண்ணி முடிச்ச உடனே உடனே நீங்க குப்பரை கவுத்தாம நீங்க வேற வேலை செஞ்சீங்கன்னா அது வந்துட்டு ஒரு மாதிரி ஹேங் ஆகிடும், பாதியிலே வந்துட்டு கட் ஆகிடும். அந்த அது உங்க உடம்புக்குள்ள ஏறாமல் போய்விடும் என்பதனால் அதை எப்படி குப்பரை கவுத்தி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நீங்க பிடிக்கணும். பிடிச்சிங்கன்னா உடம்புல இன்ஸ்டால் ஆகிடும் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. பாருங்களேன், அப்படியே நீங்க உங்க லேப்டாப்ல கூட நீங்க ஏதாவது ஒண்ணு நீங்க டவுன்லோட் பண்ணீங்கன்னா அதுக்கு அதிக நேரம் ஆகுது. இன்ஸ்டால் பண்றது ரெண்டு நிமிஷத்துல இன்ஸ்டால் ஆகிடுதுல. அதே தான் நீங்க இருபது நிமிஷம் இப்படி பிடிச்சிட்டே இருக்கிறது, ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் இப்படி பிடிச்சா போதும், குப்பரை கவுத்தி பிடிச்சா போதும். ஒவ்வொரு முத்திரைக்கும் அதை நீங்க பிடிச்சு முடிச்ச உடனே, இப்ப ஷேப்பனா முத்திரை இப்படி பிடிக்கிறீங்களா, அடுத்து உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி குப்பரை கவுத்தி அப்படி உட்காந்தா போதுமானது. இதை நான் மறக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டேன். எந்த ஒரு முத்திரை பிடிச்சாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் கடைசியில இப்படி வச்சுட்டு அடுத்து உங்க வேலையை பார்க்க போயிருங்க. நாலாவது முத்திரைக்கு போகலாம்.
ரொம்ப முக்கியமான முத்திரை பிராண முத்திரை. இதையே வந்துட்டு ஆன்மீகத்துல முக்கியமான முத்திரை என்று நான் சொல்கிறேன் என்றால், உங்களுடைய உணவை குறைக்கிற முத்திரை இந்த முத்திரை. நான் ஒரு திண்ணி பண்டாரம் என்பதை இந்த இடத்துல நான் பதிவு செய்து கொள்கிறேன். ரொம்ப திம்பேன். ஆனால் இப்போ சமீபத்துல இந்த பிராண முத்திரையை நான் பிடித்து கொண்டிருக்கிறேன். இந்த பிராண முத்திரை என் உணவை குறைத்து விட்டது. இந்த முத்திரையை நீங்கள் காலையில் ஒரு முறை, மாலை ஒரு முறை. மாலையில் நீங்கள் பிடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு உறக்கம் வராது என்பதனால் ஒரு மத்தியானம் மூணு மணிக்கு முன்னாடியே நீங்க பிடிச்சிருங்க. ஆனா ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை பிடிச்சிருங்க. காலையில எந்திரிச்சவொன்னு ஆறு மணிக்கு ஒரு தடவை, மத்தியானம் ஒரு ரெண்டு மணி போல சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்க அந்த முத்திரையை பிடிச்சீங்க அப்படின்னு சொன்னா என்ன பண்ணும் தெரியுமா? உங்கள் உடலில் பிராணசக்தியை உண்டு பண்ணிக்கொண்டே செல்லும். இந்த பிராணசக்தி உள்ளே வர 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 உங்களுக்குள்ளே சக்தி கூடிக்கொண்டே போகும். உங்கள் இளமை வளர்ந்து கொண்டே இருக்கும். உங்கள் உடலிலே நோய் வராத தன்மை இருந்து கொண்டே இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் உங்களுடைய சாப்பாடு குறைந்து விடும். நான் பார்க்கிறேன், பசியில தான் இருக்கிறேன். காலையில ஆறு மணிக்கு சாப்பிட்டது மத்தியானம் ரெண்டு மணிக்கு நான் சாப்பிட போறேன். மிகப்பெரிய இடைவெளி. சரின்னு நான் சாப்பாடு எடுத்துட்டு போறேன். பத்தே பத்து வாய் வச்ச உடனே வயிறு நிறைந்தது போன்ற உணர்வு வருகிறது. அது எப்படி? இத்தனைக்கும் சாப்பாடு வந்து ரொம்ப ஹை புரோட்டீனாகவோ அப்படி இல்லை, ஒரு சாதாரண ரசசாதம் பத்தே பத்து வாய் வைத்தவுடன் வயிறு நிறைந்தது போன்ற உணர்வு வருவதற்கு காரணம் இந்த பிராண முத்திரை தான். சரி, நான் மெலிஞ்சு போயிட்டேனா என்று பார்த்தால் இல்லை, அப்படியே தான் இருக்கிறேன் என்பதனால் நம் உடலுக்கு தேவையான பிராணனை இந்த முத்திரை தருகிறது. இது எப்படி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நல்லா கவனிங்க. இந்த கைகள்ல இருக்கிற இந்த நிலம், இந்த நீர், இது இரண்டையும் அப்படியே இந்த கட்டை விரலோடு அப்படியே சேர்த்து இப்படி பிடித்தீர்கள் என்றால் ரொம்ப பட்டும் படாமல் பிடிக்க வேண்டும் ஒன்று. இரண்டாவது, இதை இப்படியெல்லாம் பிடிக்கக்கூடாது, இப்படி பிடிக்க வேண்டும். இப்படி பிடிக்கும் பொழுது சமத்தளமாக எல்லா முத்திரையிலும் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஏனென்றால் எல்லாரும் வந்துட்டு நான் அதை பிடிச்சேன் எனக்கு வேலை செய்யலை, பிடிச்சேன் வேலை செய்யலைன்னு சொல்றாங்க. ஒரு சின்ன தவறு கூட அந்த முத்திரைக்கு வேலை செய்யாத நிலைக்கு கொண்டு வந்துவிடும் என்பதனால் அதை நேர இப்படி பிடிக்கணும். ரெண்டாவது, இந்த முத்திரை பிடிக்கும் பொழுது இந்த கட்டை விரலை இந்த ரெண்டு விரலுக்கும் நடுவுல வைக்கணும். ஏனென்றால் இந்த கட்டை விரல் இந்த ரெண்டு விரலுக்கும் மின்சாரத்தை ஆக்டிவேட் பண்ணி விடுகிற ஒரு பொறுப்புள்ள விரலாக இருக்கிறது. நீங்க இப்படி வச்சிடக்கூடாது, இந்த சுண்டு விரலுக்கு பக்கத்துல வச்சிடக்கூடாது. இந்த ரெண்டு விரலுக்கும் நடுவுல ரெண்டு விரலையும் தொட்டுக்கிட்டு இருக்கிற கட்டை விரலாக வைக்க வேண்டும். இதை இரண்டு விரலிலும் வைத்து இந்த இரண்டு விரல்களையும் இப்படி தொங்க விடுற மாதிரியோ பாதி மூடுன மாதிரியோ இல்லாம நல்லா முழுசா நீட்டிட்டு இருக்கிற மாதிரி வச்சு இந்த இந்த மாதிரியான பொசிஷன்ல வச்சு உங்களுடைய தொடையிலே இப்படி வச்சுட்டு அப்படியே ஒரு இருபது நிமிடம் உட்கார்ந்தீங்கன்னா, நான் உங்ககிட்ட இன்னும் ஒரு விஷயம் நான் சொல்றேன். அப்படியே அமைதியா நீங்கள் உட்கார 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 நீங்கள் மெதுவாக உணரலாம், இந்த இடத்திலே அப்படி கிர்ன்னு ஒன்று ஏறிக்கிட்டே இருக்கிறத நீங்க உணரலாம். நீங்கள் அதை உணர்ந்தீர்கள் என்றால் அந்த முத்திரை வேலை செய்கிறது என்று அர்த்தம். அது இந்த முத்திரையில் மட்டுமல்ல, எல்லா முத்திரையிலும் நான் சொல்வேன். ஒரு சில முத்திரையில் பத்தே நொடியில் வந்துவிடும் அந்த கிர்ருங்கிற ஃபீலிங். ஒரு சில முத்திரையில் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் வரும். ஒரு உதாரணம் நான் சொல்றேன். சுரபி முத்திரை சொன்னேன் தெரியுமா? அந்த முத்திரையில ரொம்ப லேட்டாக தான் கரண்ட் வரும், உடனே வராது. எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸான ஆளாக இருந்தாலும் லேட்டாக தான் அந்த முத்திரையில கரண்ட் வரும். அந்த கரண்ட் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல அந்த முத்திரையை நிப்பாட்டிட்டா கூட போதுமானது. உங்கள் உடலிலே அந்த வாத பித்த கபம் வந்துட்டு சரி செய்யப்படும் என்பது போல இந்த பிராண முத்திரைக்கு வந்தீங்கன்னா பிடிச்சு ஒரு ஒரு நிமிஷத்துல அப்படி கிர்ன்னு வந்துடும். இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண வந்துட்டு உங்களுக்கு புரிஞ்சு போயிடும், கரெக்டாக மின்சாரம் பாய ஆரம்பிக்கிறது அப்படின்னு. அது அப்படியே உடல்ல போக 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 உண்மையிலேயே உணவை குறைத்து விடும். உணவை குறைப்பது ஆன்மீகத்திலே மிக முக்கியமான விஷயம். இந்த இந்த முத்திரை எனக்கும் மிக மிக பயனளித்து கொண்டிருக்கிறது என்பதனால் இதை உங்களுக்கு நான்காவது முத்திரையாக நான் பரிந்துரைத்து விட்டு ஐந்தாவது முத்திரைக்கு செல்லலாம். தூக்கம் வரல ஆன்மீகத்துல ரொம்ப முக்கியமானது நல்லா தூங்குதல். அதாவது தூங்குதல் இல்லை, நல்லா தூங்குதல். கொஞ்ச நேரம் தூங்கினாலும் ஆர்இஎம்னு சொல்லுவாங்க, ரேபிட் ஐ மூவ்மெண்ட் அப்படின்னு, ஆழ்ந்த தூக்கம். அந்த ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிடுறது. நாலு மணி நேரம் தூங்கினாலுமே ஆழ்ந்த தூக்கத்துக்கு போய்வது போய்விடுவது. துறவரம் இந்த மாதிரியான ஆன்மீக வாழ்க்கைக்கெல்லாம் வந்துட்டீங்கன்னா உங்களுடைய தூக்கம் ரொம்ப குறைஞ்சு போயிடும். ஏன்னா மனதுல ஒன்றும் இருக்காது, நிறைய தியானம் பண்ணியிருப்பீங்க, நிறைய வேலைகள் இருக்காது, மனசுல ஒண்ணுமே இருக்காது. அப்படிங்கிறப்போ உறக்கம் வந்து ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படும். நாலு மணி நேரம் ஆழமா தூங்கினா போதுமானது அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும். சரி, ஆனா நீங்க இல்லறவாசிகள் என்பதனால் ஆன்மீகத்துல பொதுவா உறக்கம் ரொம்ப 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 தேவை. ரொம்ப ரொம்ப உறங்க உறங்க உறங்க. ஒரு மாணவனை நான் சந்தித்தேன். அந்த மாணவன் யார் என்றால் சூசைடு பண்றதுக்கு போன ஒரு மாணவன். அவன் என்னை வந்து சமீபத்திலே சந்தித்தார். அவர் சொன்னார், நான் டாக்டர்கிட்ட போயிருந்தேன், எனக்கு தற்கொலை எண்ணம் வருகிறதுன்னு டாக்டர்கிட்ட போயிருந்தேன். அந்த டாக்டர் சொன்னார், நிறைய தூங்கு அவ்வளவுதான் அப்படின்ட்டாரு. என்ன டாக்டர், எங்க மருந்து இல்லையா, இல்லை வேற ஏதாவது கவுன்சிலிங் இல்லையா? நிறைய தூங்கு அவ்வளவுதான், நைட்டு எட்டு மணி நேரத்துக்கு மேல தூங்கு, பகல்ல ஒரு நாலு மணி நேரம் தூங்கு என்று சொன்னார். டாக்டர், என்ன டாக்டர் இவ்வளவுதானா? நீ நிறைய தூங்கு, உனக்கு தற்கொலை எண்ணம் போயிடும், அவ்வளவுதான், வேற மருந்தே கிடையாது என்று சொன்னார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்போ அந்த பையன் என்கிட்ட வந்து சொன்னான், சுவாமி நீங்க சொன்னீங்களே ரொம்ப நெகட்டிவா இருக்குது, ஆன்மீக வாழ்க்கையில கூட ஒரு மாதிரி ரொம்ப நெகட்டிவா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னீங்களே, நிறைய தூங்குங்க என்று சொல்லிவிட்டு போனான் என்பதனால் ஆன்மீக வாழ்க்கையிலே இந்த உறக்கம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. நல்லா தூங்கணும், ஆழ்ந்து தூங்கணும். ரொம்பவும் தூங்கிடக்கூடாது, கொஞ்சமா தூங்கினாலும் ஆழ்ந்து தூங்கிடணும். அந்த தூக்கத்தை எப்படி வரவழைக்கிறது என்று பார்த்தீர்கள் என்றால், நல்லா பாருங்க.
இப்படி பிடிக்கிறது வந்து என்னன்னா சின்முத்திரை. இது உலகளாவிய முத்திரைனா இந்த முத்திரையை நான் சொல்ல போறது கிடையாது. இது சின்முத்திரைன்னு சொல்றாங்க, ஞான முத்திரைன்னு சொல்றாங்க. பொதுவா தியானம் பண்ணும்போது இதை தான் தொடையில வச்சு தியானம் பண்ற ஒரு முத்திரை சின்முத்திரை. இது உலகளாவிய முத்திரை. நார்மலாவே ஆன்மீகம் அப்படின்னாலே இந்த முத்திரையை தான் காட்டுவாங்க. இப்போ இந்த முத்திரை பண்ணும்போது என்ன ஆகும்னா காற்று வந்து இயங்க ஆரம்பித்து விடும். நான் இந்த விரல்கள்ல ஒரு இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இது நிலம், இது நீர், இது நெருப்பு, காற்று, ஆகாயம்னு சொன்னேனே. உங்கள் உடலிலே ஏதோ ஒரு பஞ்சபூதத்தை நீங்கள் உங்கள் உடலிலே சமநிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் இந்த கட்ட விரலோடு அப்படி நுனியோடு நுனியாக சேர்த்தீர்கள் என்றால் அந்த குறிப்பிட்ட பூதம் உங்கள் உடலிலே சமநிலைக்கு வந்து நிற்கும். இது வந்துட்டு காற்று. இதை பிடிச்சிங்கன்னா உங்க உடலிலே காற்று வந்து சமநிலைக்கு. இப்போ நிலம், இது நிலம். இந்த நிலத்தை வந்துட்டு இப்படி பிடிச்சிங்கன்னா உங்கள் உடலிலே இருக்கும் நிலம், நிலம்னா என்ன? சோறு தான். உங்க சதை என்ன, எலும்புகள், இதெல்லாம் நிலம். அந்த நிலம் வந்து இப்படி சமநிலையில வந்து நிற்கும். அப்படின்னா என்ன? சதை, உங்கள் எலும்பெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும். சரியா? இப்போ இப்படி நுனியில பிடிச்சோம்னா அந்த பூதம் வந்து சமநிலையில வந்து நிற்கும். இப்போ அந்த பூதம் உங்க உடம்புல ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, அதை குறைக்கணும்னு வைங்களேன். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்ப இது நீர், இது நிலம், நீர், நெருப்பு, காற்று தானே. இது நீர். என் உடம்புல நிறைய நீர் இருக்கு, நீரை குறைக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த அந்த குறிப்பிட்ட பூதத்துக்குரிய அந்த விரலை இப்படி மடக்கி வச்சுக்கிட்டு, இன்னும் சொல்லப்போனா இந்த கட்டவரலுக்கு அடியில இருக்கும் ரேகையோடு சேர்த்து மடக்கி வச்சுக்கிட்டு அதற்கு மேலே கட்டவரலை வைத்து இப்படி நசுக்கி பிடித்தீர்கள் என்றால் உங்கள் உடலிலே இருக்கும் நீர் குறைந்து போகும். இல்லை வேற எதுனாலும் சரி, நீங்க ரொம்ப சாப்பிட்றீங்க, இதுதானே நிலத்துக்கான முத்திரை. நீங்க ரொம்ப சாப்பிட்றீங்க, ரொம்ப சாப்பிட்றத குறைக்கணும் அப்படின்னு சொன்னா இதை இப்படி பிடிச்சிங்கன்னா ஓ நீங்க ரொம்ப ஒல்லி ஆயிடுவீங்க. குண்டா இருக்கிறவங்க ஒல்லி ஆயிடுவீங்க. உன் உடம்புல இருக்கிற மண், மண்ணு தானே நிலம், நிலம் தானே பருமனே, சதையே, எலும்பே, அதெல்லாம் ஒல்லி ஆயிரும், குறைஞ்சு போயிடும். அதே போல இப்ப நான் விஷயத்துக்கு வரேன். இப்ப சரி, இப்போ இதை சமம்படுத்தணும்னா இப்படி, குறைக்கணும்னா இப்படி, கூட்டணும்னா என்ன தெரியுமா? இந்த விரலின் அடிப்பாகத்திலே இருக்கும் அந்த விரலோடு அப்படி சேர்த்து அப்படி பிடிச்சிங்க. இப்போ நீரை கூட்டணும்னு வைங்களேன், இந்த நீர் விரலோடு கீழே இருக்கும் அந்த ரேகையிலே இந்த கட்டை விரலை இப்படி வச்சு ஒரு அழுத்த அழுத்துனீங்க, அப்படியே தொடையில இப்படி வச்சுக்கிட்டு உட்காந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்கள் உடலிலே இருக்கும் நீர் கூடிவிடும். எந்த விரலுக்கு அடியிலே இருக்கும் அந்த ரேகையோடு நீங்க வைத்தாலும் அந்த விரலோடு சம்பந்தப்பட்ட பூதம் கூடிவிடும். சரி, இப்ப அதெல்லாம் விட்டுறலாம். இப்போ உறக்கம் எப்படி வருவது? நம்ம ஏன் இயங்கிக் கொண்டே இருக்கிறோம் என்றால் நம்முடைய உடலிலே இருக்கும் காற்று வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருந்துச்சுன்னு சொன்னா இயங்கிக் கொண்டே இருப்போம். அப்ப காத்தை கட் பண்ணணும். காத்தை கட் பண்ணிட்டோம்னு சொன்னா உங்களுக்கு இயக்கம் நின்று தூக்கம் வந்துடும். இதுதான் காத்து. இந்த காத்தை இந்த கட்டவரலுடைய அடிப்பகுதியில வச்சு சரியா அப்படியே அதை நான் சொன்ன மாதிரியே கட் பண்றேன். எப்படி நீங்க நீரை கட் பண்ணீங்களோ அது மாதிரி இந்த காத்தை இந்த கட்டை விரலுடைய கீழே இருக்கிற அந்த ரேகையோட இப்படி பிடிச்சு, சரியா பிடிச்சு அப்படியே அதுக்கு மேல அந்த கட்டை விரலை அப்படியே வச்சு ஒரு சின்ன ப்ரெஸ் கொடுத்துட்டு மீதி இருக்கிற மூன்று விரல்களையும் இப்படி மடக்காம கொள்ளாம நேர நீட்டி விட்டுட்டு அதே போல இடது கையிலும் இந்த விரலிலே இப்படி வந்து பிடிச்சு கொஞ்சம் அந்த கட்டை விரலை அது மேல் சாய்த்து வைத்து கொண்டு காற்றை அப்படி கட் பண்ணி உங்கள் தொடை மீது வைத்து கொண்டு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு இருபது நிமிஷம் நீங்க பிடிங்க. உடம்புல இருக்கிற காத்து கட்டாயிடும். காத்து தான் இயக்கமே. காத்தை நீங்கள் பிடிச்சிங்க, இந்த சின்முத்திரை பிடிச்சிங்கன்னா காத்து தூண்டலாகி உங்களுக்கு இயக்கம் ஜாஸ்தியாகி நாள் முழுவதும் ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. அப்போ அந்த காத்தை கட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த இதுதான் உறக்க முதிரை. இதை பிடிங்க, உங்களுக்கு உறக்கம் அதி அதிகமாக வரும், ஆழ் உறக்கமாக வரும். இந்த முத்திரையை உங்க மனசுல வச்சுக்கோங்க. இதை ஐந்தாம் முத்திரையாக ஆன்மீகத்துக்கு தேவையான முத்திரையாக கடத்திவிட்டு கடைசியாக நான் பரிந்துரைக்கிற முத்திரைக்கு நான் வருகிறேன். கழிவு நீக்க முத்திரை ரொம்ப முக்கியமான முத்திரை. உடம்புல பலவிதமான கழிவுகள் தேக்க நிலையில் கூட இருக்கிறது. நம்ம என்னென்ன கழிவு கழிக்கிறோம் அப்படின்னு சொன்னா மலத்தை கழிக்கிறோம் டெய்லி, மூத்திரத்தை கழிக்கிறோம், வியர்வையை கழிக்கிறோம், கொஞ்சம் மூக்கு சளியை கழிக்கிறோம், கண்ணீரை கழிக்கிறோம், வேற என்ன கொஞ்சம் எச்சியிலை கழிக்கிறோம், அப்புறம் வியர்வை, இதெல்லாம் கழிக்கிறோம். இன்னும் ஒரு சில கழிவுகள் எல்லாம் உடலுக்குள்ளேயே தேங்கி போய் நோயாக வந்து விடுகிறது. அதற்கான ஒரு முத்திரை இருக்கிறது, கழிவு நீக்க முத்திரை அப்படின்னு. இதுல நான் ஒரு குறிப்பிட்ட முக்கியமான விஷயங்கள்லாம் நான் சொல்லி ஆகணும். வெறும் வயிற்றுல தான் பண்ணணும் கண்டிப்பாக. அதை காலையில ஒரு தடவை பண்ணணும், நைட்டு ஒரு தடவை பண்ணணும். நைட்டும் சாப்பாட்டுக்கு முன்னாடி பண்ணிடணும். வெறும் வயிற்றுல தான் பண்ணணும். இதை கண்டிப்பாக வெறும் வயிற்றுல தான் பண்ணணும், சரியா? அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? இங்க பாருங்க, ரொம்ப சிம்பிள். இந்த கையை பாருங்க. இந்த கையில இந்த நிலம் இருக்கு பாத்தீங்களா? இந்த நிலத்துடைய அடியில் இருக்கிற இந்த ரேகை இருக்குல்ல, இது நிலம், நிலத்துக்கான விரல். இந்த விரலிலே அடியில இருக்கிற அந்த ரேகையில இந்த கட்டை விரல் இருக்குல்ல, அதை கொண்டு வந்து கரெக்டா அது மேல வச்சு இப்படி வச்சுக்கிட்டு இருக்க கூடாது, இப்படி வைக்க கூடாது. இந்த கட்டை விரல் இப்படி நிமிர்ந்து இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் நான் சொல்றதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இப்படி இப்படி இருக்கக்கூடாது, வேற மாதிரி இருக்கக்கூடாது. கரெக்டா இந்த ரேகையோடு வச்சு இப்படி இருந்துட்டு, மூன்றாவது விஷயம், அந்த ரேகையை இந்த கட்டை விரல் கொஞ்சம் அழுத்தி கொண்டு இருக்க வேண்டும். அதை இரண்டு விரலிலுமே நீங்க பிடிக்க வேண்டும். இப்படி பிடிக்கக்கூடாது, இப்படி பிடிக்கணும். இப்படி பிடிச்சிட்டு அந்த கட்டை விரல் அந்த அடி ரேகையை அழுத்தி கொண்டு இருக்க வேண்டும். மறக்காமல் இந்த முத்திரையை அப்படியே இரண்டு தொடைகளிலுமே வச்சு அப்படியே உட்காந்துடணும். அப்படி உட்காரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நிச்சயமாக உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துல பத்து பதினஞ்சு நிமிஷத்துல வலிக்க ஆரம்பிக்கும். இந்த கையில இந்த இடத்துல வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி வலிச்சது அப்படின்னு சொன்னா இந்த முத்திரையை கரெக்டா நீங்க பிடிச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த வலி ஒரு நாள் பிடிக்கிறீங்க, ரெண்டு நாள் பிடிக்கிறீங்க. நான் இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த முத்திரையை நீங்க பிடிக்கிறீங்கல்ல, பிடிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ வாய்க்குள்ள எச்சில் வரும் பொழுது அந்த எச்சிலை தப்பி தவறி கூட முழுங்கிடாதீங்க. ஏன்னா வாயில ஒரு கழிவு அப்படியே உருவாகி கொண்டு வந்து உமிழ்நீரிலே அப்படியே வந்து நிற்கும். இதை ஒரு இருபது நிமிஷம் காலையில பிடிக்கணும். நைட்டு தூங்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இருபது நிமிஷம் பிடிக்கணும். அப்போ உங்க முதல் விஷயமாக இதை முத்திரையை பிடிச்சு குப்புற கவுத்தி முடிச்சுட்டு வெளியில வந்த உடனே முதல்ல வாயை கொப்பளிச்சு மூணு தடவை துப்பிட்டு கொஞ்ச நேரம் ஃபேன்ல உட்காந்துக்கிட்டு நேர போய் குளிச்சுட்டு வந்துடணும். காலையில நைட்டு குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த நாள் காலையில எழுந்திரிச்சு குளிச்சுக்கிறலாம். ஏனென்றால் வியர்வையாக வந்ததென்றால் உங்கள் உடலிலே இருக்கும் ஒரு சில நச்சு கழிவுகள் வியர்வை வழியாக இந்த முத்திரை செய்ததனால் வந்திருக்கும். அதை குளிச்சு அப்படியே வெளியேற்றி விட வேண்டும். இப்போ இந்த முத்திரையை எவ்வளவு காலம் பிடிக்க வேண்டும்? கழிவு நீக்க முத்திரையை, மற்ற முத்திரையெல்லாம் எவ்வளவு நாள் வேணாலும் பிடிச்சுக்கிட்டு இருக்கலாம். கழிவு நீக்கையை வந்துட்டு வாழ்க்கை பூரா பிடிக்கணுமா என்றால் கிடையாது. ஒரு ஆறு மாசம் நீங்க பிடிக்கிறீங்கன்னு வைங்களேன், உங்கள் உடலிலே ஆறு மாதங்கள் கழிவை நீக்கி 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 அதுக்கு மேல கழிவு இல்லாமல் இருக்கும் உங்கள் உடலிலே. அப்போ என்ன பண்ணணும்னா உங்க உடம்பே அதுக்கான ஒரு இண்டிகேஷனை காட்டும். டே டே உடம்புல கழிவே இல்லை, வெறும் மிக்சியில வந்துட்டு மோட்டர் போட்ட மாதிரி ஆயிரும், அது மிக்சிக்கே ரிப்பேர் அப்படிங்கிற மாதிரி உடம்புல கழிவே இல்லை, நீ வந்துட்டு இந்த முத்திரை பிடிக்கிற அப்படிங்கிறத அறிகுறியை எப்படி காட்டும் தெரியுமா? உங்களுடைய மூலம் இருக்குல்ல, மூலாதாரம், உங்களுடைய ஆசன வாயு அங்க வலிக்க ஆரம்பிக்கும். நீங்க அந்த முத்திரை பிடிச்ச உடனே ஒரு பத்து நிமிஷத்துல பயங்கரமா வலிக்க ஆரம்பிக்கும். எனும் பொழுது அப்படியே இந்த முத்திரையை விட்டு விடுவது, குறைஞ்சது அடுத்து ஒரு ஆறு மாத காலத்திற்கு அப்படி விட்டு விடுவது. விட்டுட்டீங்கன்னா உங்க உடம்புல அடுத்து கழிவுகள் சேர செய்யும். இந்த உடம்பெல்லாம் வந்து கழிவுதானே, மொத்தமாவே வந்துட்டு கழிவு பிண்டம் தானே என்பதனால் அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்கு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இதை மறுபடியும் மறுபடியும் செய்ய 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 உடம்பு சுத்தமாகி கொண்டே வரும், அழுக்காகி கொண்டே வரும். கழிவு நீக்க முத்திரையை நாம் தொடர்ந்து செய்யலாம். நான் சொன்ன இந்த ஆறு முத்திரைகளாகிய சுரபி முத்திரை, ஷேப்பனா முத்திரை, ஆகாச முத்திரை, பிராண முத்திரை, உறக்க முத்திரை, கழிவு நீக்க முத்திரை, இந்த ஆறு முத்திரைகளுமே ஆன்மீகத்தில் மிக மிக பயனுள்ளதாக இருக்கிறது. நானும் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன், வேறு சில முத்திரைகளும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஆனால் இது டாப் ஆறு முத்திரைகளாக இருக்கின்றன. அதை உங்களுக்கு நான் பரிந்துரைக்கிறேன். நிச்சயமாக உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கை மேலேறி செல்லும் என்பதனால் இந்த முத்திரைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், பயனடையுங்கள். ஓம் நம சிவாய நமக. நன்றி.